Welcome back to Fusion with Nepa. மறக்காம சேனலை subscribe, like, share and comment.
Empty salna செய்வதற்கு பொருட்களை பார்க்கலாம். தேங்காய், முந்திரி பருப்பு, பச்சை மிளகாய், மிளகு, ஏலக்காய், பட்டை, லவங்கம், கடல் பாசி, சோம்பு, சீரகம் இது எல்லாம் போட்டு மிக்சியில் போட்டு மிக்சடாக அரைச்சிக்கணும். இது மாதிரி நல்லா மழை மழைன்னு அரைச்சி எடுத்து ஒரு கிண்ணத்தில் வச்சுக்கணும். பூண்டு பேஸ்ட்டு அரைச்சிக்கலாம். உங்ககிட்ட இருந்தால் ரெடிமேட்டாக அதையும் போட்டுக்கோங்க. இல்லை ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போடணுன்னாலும் இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுக்கலாம். இஞ்சி பேஸ்ட்டு ரெடிங்க. இப்போ வந்து வெங்காயம் தக்காளி அரிஞ்சு வச்சுக்கலாம். ஒரு குண்டானை வச்சு ஒரு ரெண்டு ரெண்டரை ஸ்பூனு எண்ணெயை ஊற்றிட்டு அதில் சோம்பு, பட்டை, லவங்கம், கடல் பாசி போட்டுட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டு வதக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்கணும். பச்சை வாசனை போகிற வரையும் கொஞ்சம் நல்லா ட்ரை பண்ணணும். இஞ்சி பூண்டு போட்டு பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ தக்காளியை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வதங்குற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கணும், கையை எடுக்காமல். இப்போ மசாலா ஆட் பண்ணலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு கரம் மசாலா, மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், தனியாத்தூள் போட்டு எல்லாம் கலரிக்கிட்டே இருக்கணும்.
நம்ம செஞ்ச சீக்ரெட் பேஸ்ட்டை எடுத்து அதில் ஆட் பண்ணோம். நல்லா அதை கலக்கிட்டு அது கொஞ்சம் பச்சை வாசனை போகிற அளவு கொஞ்சம் கையை எடுக்காமல் கலரணும். இல்லைன்னா அடி பிடிச்சிடும். அடி பிடிச்சா வாசனை வந்துடும். நல்லா அதை கலரிட்டே இருக்கணும். இப்போது உப்பு போட்டுக்கணும். உப்பை போட்டு அது ஒரு கலக்கு கலக்கிட்டு தண்ணி ஊற்றணும். நமக்கு தேவையான அளவுக்கு, ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் மீடியமாக இருக்கணும். தோசை, இட்லி, சப்பாத்தி, பூரி வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும், சுவையாக இருக்கும். இப்போ தட்டை போட்டு மூடிடணும். மூடினோன்னே இந்த பாருங்க, இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. கொதி வந்த உடனே ஒரு கலக்கி பார்த்துட்டு திக்காக இருக்கா தண்ணியாக இருக்கான்னு பார்க்கணும். தண்ணியாக இருந்தால் இன்னும் ஒரு ரெண்டு கொதி விட்டுட்டு கொத்தமல்லி போட்டு இறக்கி வச்சு இப்போ நல்லா கொதிச்சிச்சு பாருங்க. இப்போ இட்லிக்கு தோசைக்கு வச்சு நல்லா சாப்பிட்லாம் வாங்க. சாப்பிட்டு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
Thank you for watching Fusion with Nepa. மறக்காமல் சேனலை subscribe, like, share and comment.